சஸ்பென்ஸாக அழைச்சி கொண்ட திருக்கடையூரில் அழைச்சி கொண்ட கோயிலில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த கல்யாணத்தை போய் செஞ்சு வச்சாங்க. இப்போ எங்கள் பேர பிள்ளைய, கொள்ளு பேத்தி, பொண்ணு எல்லாரும் பார்த்து, என் சொந்த ஜோடியெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கள் பெரிய பொண்ணு கொண்டாந்து ஊரில் விட்டுட்டு திருப்பி ஊருக்கு போகுது. ஆமாம், அவ்வளோதான்.
விட்டுட்டு இப்போ தங்கச்சி பக்கத்தில் தான் தங்கச்சி இருக்குது. தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை தான் நாள் பார்த்துருக்கேன். அடுத்த வாரம் அம்மா அப்பாவையும் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க. வாங்க, அம்மா அப்பா அழைச்சிட்டு போய் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க, எல்லாரும் பார்க்கலாம் வாங்க. என் பேர மக்கள் எல்லாரும் வாங்க. அமோகமாக இருக்கணும். சிறப்பாக சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு அமோகமாக இருக்கணும் எல்லாரும்.